அனைவருக்கும் சலாம். இந்தியா கட்சிகளிடையே உரசல் அதிகரிப்பு, கேள்விக்குள்ளாகும் இந்தியா கூட்டணி எதிர்காலம். பாஜகவை ஒருங்கிணைந்து எதிர்க்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகள் உருவாக்கிய இண்டி கூட்டணியில் உரசல் அதிகரித்து வருவதால் அதன் எதிர்காலம் குறித்த கேள்வி எழுந்துள்ளது. மக்களவைத் தேர்தல் மற்றும் சமீபத்திய பேரவை தேர்தல்களில் காங்கிரஸ் அடைந்த தோல்விகளால் அக்கட்சி மீதான கூட்டணி கட்சிகளின் பார்வை மாறியுள்ளது. அத்துடன் அதானி மீதான லஞ்ச குற்றச்சாட்டு உள்ளிட்ட விவகாரங்களில் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் இக்கூட்டணி கட்சிகள் இடையே கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. கடந்த இருபது இருபத்தி மூணில் உருவாக்கம் இருபது இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பாஜகவை ஒருங்கிணைந்து தோற்கடிக்கும் நோக்கில் காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், சரத்பவார், ஆம் ஆத்மி, ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம், இடதுசாரிகள் உள்ளிட்ட கட்சிகளால் கடந்த இருபது இருபத்தி மூணு ஜூன் மாதம் இந்திய தேசிய உள்ளடக்கிய வளர்ச்சி கூட்டணி இந்தியா என்ற பெயரில் புதிய கூட்டணி உருவாக்கப்பட்டது. அப்போது பாஜகவை ஆட்சியில் இருந்து அகற்றுவோம், நாட்டை பாதுகாப்போம் என்ற முழக்கத்துடன் எதிர்க்கட்சிகள் கைகோத்தன. வெளியேறிய நிதிஷ்குமார். பீகார் தலைநகர் பாட்னாவில் ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் நிதிஷ்குமார் தலைமையில் இண்டி கூட்டணியின் முதல் கூட்டத்தில் பதினேழு கட்சிகளின் முப்பத்தி ரெண்டு தலைவர்கள் பங்கேற்றனர். ஆனால் ஒருங்கிணைப்பாளர் பதவி கிடைக்காத அதிருப்தியில் கூட்டணியில் இருந்து வெளியேறிய நிதிஷ்குமார் பாஜகவுடன் கைகோத்தார். அதே நேரம் இண்டி கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் இணைந்தன. கூட்டணியில் சலசலப்பு. மக்களவை தேர்தலில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இக்கூட்டணி இருநூற்றி முப்பத்தி நாலு இடங்களிலேயே கைப்பற்றி ஏமாற்றமடைந்தது.
மக்களவை தேர்தலுடன் நடந்த ஆந்திரம் உள்ளிட்ட நான்கு மாநில பேரவை தேர்தல்களிலும் காங்கிரஸ் பின்னடைவை சந்தித்தது. பின்னர் ஹரியானா பேரவைத் தேர்தலில் அதிர்ச்சிகரமான தோல்வியுற்ற காங்கிரஸ் மகாராஷ்டிரத்திலும் மோசமான தோல்வியை எதிர்கொண்டது. இண்டி கூட்டணியில் பிரதான கட்சியான காங்கிரசின் அடுத்தடுத்த தோல்விகள் அக்கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதானி விவகாரம். தற்போது நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் அதானி மீதான லஞ்ச குற்றச்சாட்டு விவகாரத்தில் மத்திய அரசை குறிவைத்து இந்தியா கட்சிகள் போராட்டம் நடத்துகின்றன. அதானியை உடனடியாக கைது செய்ய வேண்டுமென மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தி வருகிறார். ஆனால் இதர முக்கிய கட்சிகளான திரிணாமுல் காங்கிரசும் சமாஜ்வாதியும் இந்த விவகாரத்தில் தீவிரம் காட்டவில்லை. எதிர்க்கட்சிகளின் போராட்டத்திலும் பங்கேற்கவில்லை. சமாஜ்வாதி விலகல். மகாராஷ்டிரத்தில் சிவசேனை உத்தவ் கட்சியின் செயல்பாடுகளை கண்டித்து அந்த மாநிலத்தில் எதிர்க்கட்சிகளின் மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் இருந்து விலக முடிவு செய்துள்ளதாக சமாஜ்வாதி தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டணியில் தங்களுக்கு உரிய மதிப்பு அளிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டையும் அக்கட்சி முன்வைத்தது. மமதா அதிருப்தி. இதனிடையே இண்டி கூட்டணியின் செயல்பாடுகள் குறித்து அதிருப்தி வெளியிட்ட மேற்குவங்க முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான மமதா பானர்ஜி கூட்டணியை வழிநடத்த தாம் தயாராக இருப்பதாக தெரிவித்தார். அவருக்கு தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் கட்சி தலைவர் சரத் பவாரும் ஆதரவு தெரிவித்த நிலையில் கூட்டணியை யார் வழி நடத்துவது என்பது குறித்து அனைத்து கட்சிகளும் சேர்ந்து முடிவு செய்ய வேண்டும் என்று ராஷ்டிரிய ஜனதா தளம் குறிப்பிட்டது. அடுத்த நடவடிக்கை என்ன? கூட்டணியில் காங்கிரசின் ஆதிக்கம் குறித்தும் வெளிப்படையாக பேசத் தொடங்கியுள்ள பிற கட்சிகள் ராகுலின் தலைமை மீதான சந்தேகங்களையும் முன்வைக்கின்றன. இதனால் காங்கிரசின் அடுத்த கட்ட நடவடிக்கை மீது எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தீவிர சுய பரிசோதனை காங்கிரசுக்கு டி ராஜா வலியுறுத்தல். இந்திய கம்யூனிஸ்ட் பொதுச் செயலர் டி ராஜா கூறுகையில், தொகுதி பங்கீடு மோசமாக நடைபெற்ற பேரவைத் தேர்தல்களில் தாங்கள் தோல்வியட தோல்வியை சந்தித்தது குறித்து காங்கிரஸ் தீவிர சுய பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். பாஜகவை அகற்றுவோம், நாட்டை காப்போம் என்ற நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட இண்டி கூட்டணியில் அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும். காங்கிரஸ் மற்ற கட்சிகளின் கருத்துகளுக்கு செவிமடுத்து அவர்களுக்கு உரிய இடமளிக்க வேண்டும் என்றார். விரைவில் உடையும் பாஜக கணிப்பு. அதானி விவகாரம் உள்பட பல்வேறு விவகாரங்களில் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் எதிர்க்கட்சிகள் மத்தியில் எழுந்துள்ள கருத்து வேறுபாடுகள் எழுந்துள்ளன. பல விவகாரங்களில் காங்கிரஸ் தனித்து விடப்படும் நிலை காணப்படுகிறது. இதை சுட்டிக்காட்டும் பாஜக மூத்த தலைவர்கள், இண்டி கூட்டணியில் மல்யுத்தம் நடந்து வருகிறது, அக்கூட்டணி விரைவில் உடையும் என்று கூறுகின்றனர். எதிர்க்கட்சி கூட்டணி எப்போது வேண்டுமானாலும் உடையும் என்று ஐக்கிய ஜனதா தளம் மூத்த தலைவர் ராஜீவ் ரஞ்சனும் தெரிவித்துள்ளார். இந்த செய்திகளை நான் தினமணி பத்திரிகையிலிருந்து படித்திருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி.